ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீஃபில் ஒரு சூப்பரான ஒரு கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துப்போம், எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி விட்டோம். இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், கருவேப்பிலையும் இதில் சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்து வச்சுருக்கேன், கசகசாவையும் இப்போ இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக ஏலக்காய் வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூன் சீரகம், அதையும் இதில் சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ அரை ஸ்பூன் கடுகு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதை அடுப்பு அணைச்சி எடுத்து வச்சுருவோம். கொஞ்சம் ஆறட்டு. இப்போ இது நல்லா ஆறிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். இது இருக்கட்டு. இப்போ குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நான் ஒரு வெங்காயத்தை அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் ரம்ப இலையே இதில் சேர்த்துப்போம். இப்போ இது கூடவே கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சமாக பட்டை, கொஞ்சம் ஜாதி பத்திரி, கொஞ்சம் அன்னாச்சி பூ சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ நான் ஒரு பெரிய தக்காளி எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ நான் ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டோம். அப்புறமா வெட்டி கழுவி வச்சுருக்க இறைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டோம். நான் இது கூட ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், இந்த இறைச்சிக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொருட்களை இதில் சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வீட்டு குழம்பு மசாலா தூள் இது 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ உப்பு உரப்பு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுக்கலாம். இப்போ 6 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 6 விசில் வந்துட்டு இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான பீஃப் கிரேவி ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.